அனைவருக்கும் வணக்கம். மேக்ஸ் மற்றும் இந்த ஜாகிரபி சப்ஜெக்ட்டுக்கான பிஆர்டி சான்றிதழ் சரிபார்ப்பு நடக்கும் இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Madras Christian College Higher Secondary School. இந்த ஸ்கூல் வந்து ஹேரிங்டன் ரோடு, சேத்பட் என்ற இடத்துல வந்து அமைந்திருக்கிறது. இந்த பள்ளிக்கான ட்ரெயின் ரூட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து செங்கல்பட்டு, தாம்பரம் மற்றும் எக்மோர் எந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஏறினாலும் சேத்பட் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்ற ஸ்டேஷனில் வந்து நீங்கள் இறங்கிடணும். இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து ஆட்டோ ஃபேர் வந்து ஒரு 50லேருந்து 60 ரூபாய் வரைக்கும் இருக்கும். பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேடுலேருந்து 27B, 27B என்ற பஸ் இருக்குது. எக்மோர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் 27B, அதே 27B எக்மோர்லேருந்தும் வரும். அதே நேரத்தில் சென்னை சென்ட்ரல்லேருந்து எங்கே வருதுன்னு பாருங்கள். சென்னை சென்ட்ரல் அந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஏறினீங்கன்னா 17, 17D, 17E இந்த பஸ் வந்து எங்கே இறங்க நிற்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லிங் ரோடு ஸ்டாப் அப்படின்னு கேட்டோம்னா இறக்கி விடுவாங்க. அந்த ஸ்டெர்லிங் ரோட்லேருந்து ஏரிங்டன் ரோடுக்கு வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபா ஆட்டோ ஃபேர் இருக்கலாம். நன்றி. வணக்கம். இந்த பிஆர்டி பிடி இந்த எக்ஸாமுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணி பாட்னி எக்ஸாமுக்கு வந்து Jaigopal Garodia Higher Secondary School, Virugambakkam என்ற இடத்துல சென்னையில் நடக்குது. இதுக்கான பஸ் ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல், சென்னை பிராட்வே, அதாவது தற்போது வந்து தீவுத்திடலுக்கு மாற்றிருக்கிறாங்க இந்த பஸ் ஸ்டாண்டை. சென்னை எக்மோர் இந்த இடத்துல வந்து பஸ் ரூட் நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 17C. இந்த 17Cயில் ஏறினீங்கன்னா விருகம்பாக்கம் போயிடலாம். அடுத்ததாக சென்னை கோயம்பேட்டில் இருந்தோம்னா சென்னை கோயம்பேடு டி நகர் பஸ் M27 என்ற பஸ்ஸில் ஏறினீங்கனாலும் விருகம்பாக்கம் சந்திரமஹால் அப்படின்ற இடத்துக்கு போயிடலாம். எல்லா பஸ்ஸுமே வந்து இங்கே தான் வரும், இந்த சந்திரமஹால்ன்ற இடத்துல. இங்கேருந்து இந்த ஜெய்கோபால் கரோடியா என்ற ஸ்கூல் வந்து 1.5 கிலோமீட்டரில் தொலைவில் இருக்குது. இங்கே இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து அந்த ஜெய்கோபால் கரோடியா ஸ்கூலுக்கு வந்து ஆட்டோ ஃபேர் வந்து ஒரு 50 ரூபாய் ஆகும். நன்றி. ஜுவாலஜி விலங்கியல் பாடத்திற்கான இந்த பிஆர்டி பிடி கலந்தாய்வு நடைபெறும் இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Government Higher Secondary School, Ashok Nagar. இதுக்கான பஸ் ரூட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல், பிராட்வே, அதாவது தற்போது தீவுத்திடல், எக்மோர் இந்த இடங்கள்லாம் வந்து பஸ் ரூட் நம்பர் 17D, 17D என்ற பஸ் ஏறினீங்கன்னா நேராக அசோக் நகரில் இறக்கி விட்டுருவாங்க. அதே நேரத்தில் சென்னை கோயம்பேடு சிஎம்பிடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அசோக் நகருக்கு பஸ் ரூட் நம்பர் வந்து S87 என்ற பஸ் இருக்குது. ஏறினீங்கன்னா நேராக நம்ம அசோக் நகருக்கு போயிடலாம். நன்றி.